இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. மரியா கூறியது: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கி இருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இதோ ஆண்டவருடைய பிறப்பு மிக அருகில் இருக்கிறது. இறுதி கட்ட தயாரிப்பு பணிகளிலே நாம் இருக்கிறோம். ஆண்டவர் தாமே நம்முடைய உள்ளங்களில் பிறக்க வேண்டும், நம்மை பாதுகாக்க வேண்டும், நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக இந்த நாளிலே நாம் ஜெபிக்கிறோம். அன்னை மரியாள் மகிழ்ச்சியினால் நிரப்பப்பட்டவராக, ஆண்டவருடைய அருளை அதிகம் பெற்றவராக பாடிய பாடலை இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். மரியாள் சொல்லுகிறார், ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது.
ஆண்டவரை போற்றி புகழுகிறார். ஆண்டவரை நினைத்து எனது மனம் பேருவகையை கொள்கின்றது என்று சொல்லுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் இப்படி மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் இன்று மாதா சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான். கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. அன்னை மரியாளுடைய மகிழ்ச்சி என்பது கடவுளிடத்திலே வைத்திருக்கிறார். இன்று நாம் நம்முடைய மகிழ்ச்சியை எங்கே வைத்திருக்கிறோம்? பொருட்களில் வைத்திருக்கிறோம், சில இடங்களில் வைத்திருக்கிறோம், சில மனிதர்களில் வைத்திருக்கிறோம். எனவேதான் அந்த பொருள் இருக்கிற பொழுது நமக்கு மகிழ்ச்சி வருகிறது, அந்த நபர் இருக்கிற பொழுது நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது, அந்த இடத்தில் இருக்கிற பொழுது நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இந்த அந்த இடம் இல்லாத பொழுது, அந்த நபர் இல்லாத பொழுது, அந்த பொருள் நம்மிடத்தில் இல்லாத பொழுது நாம் பயப்படுகிறோம், நாம் கலங்கி விடுகிறோம், நாம் மகிழ்ச்சியை தொலைத்து விட்டு தூங்க முடியாமல் வேதனைப்படுகிறோம். நம்முடைய மனம் என்பது ஒரு இடத்திற்குள் முடங்கி போய்விடக்கூடாது. நாம் எங்கெல்லாம் செல்லுகிறோமோ அங்கேயும் நம் உடன் நம்முடைய மனநிலை வர வேண்டும். நம்முடைய மகிழ்ச்சி எங்கே இருக்க வேண்டும்? அன்னை மரியாள் சொல்வது போல ஆண்டவரில் இருக்க வேண்டும். கடவுளை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்முடைய மகிழ்ச்சியை நாம் கடவுளிடத்திலே வைக்கிற பொழுது கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். கடவுள் எல்லா சூழல்களிலும் நம்மோடு இருப்பார். அவர் ஒருபொழுதும் நம்மை கைவிடுவதில்லை. அவர் ஒருபொழுதும் நம்மை திக்கற்ற பிள்ளைகளாய் விட்டு விடுவதில்லை. மாறாக நம் ஆண்டவர் நம் கூடவே இருக்கிறார். எனவே நம்முடைய மகிழ்ச்சி ஆண்டவரிடத்தில் இருக்கிற பொழுது நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். பவுலடியார் சொல்லுவாரே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருங்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மகிழ்ச்சியை நாம் கடவுளிடத்தில் வைத்திருப்போம். அதே போல அன்னை மரியாள் சொல்லுகிறாரே, எனது உள்ளம் ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது. நம்முடைய உள்ளம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். இதோ கணவனை சேர்வதற்கு முன்பாக கருவுற்றிருக்கிறார். ஊரில் உள்ளவர்கள் எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை சொல்லி விமர்சித்திருப்பார்கள். கல்லால் எறிந்து ஒருவேளை கொலை செய்திருப்பார்களே. எவ்வளவு பயம் இருந்திருக்கும், எவ்வளவு மன உளைச்சல் இருந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் மத்தியிலே ஆண்டவரை போற்றினார். இதோ நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இப்பொழுது பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், பெரும் இழப்பை சந்தித்திருக்கலாம், பெரும் அவமானத்தை தோல்வியை சந்தித்திருக்கலாம். ஆனாலும் கூட என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். இவ்வளவு நாட்களாக, இத்தனை ஆண்டுகளாக என்னை பராமரித்த இறைவன் இப்பொழுதா கைவிட்டு விடப் போகிறார்? நிச்சயமாக மாட்டார். இதோ இது ஒரு சோதனை காலம், இது ஒரு வேதனை காலம். பொன்னை புடமிடுவது போல நம்மை ஆண்டவர் புடமிட்டு கொண்டிருக்கலாம். ஒரு பெரிய காரியத்திற்காய் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கலாம். சிறை கதவுகளுக்கு மத்தியில பவுலும் ஷீலாவும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார்கள். அது ஒரு புகழ்ச்சி ஜெபமாய் இருந்தபோது சிறை கதவுகளெல்லாம் உடைந்து போயின. ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன், ஆண்டவரே உமக்கு நன்றி செல்லுக செலுத்துகிறேன். இது என்ன, இந்த இந்த வாழ்க்கையிலே நான் இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீர் பார்த்து கொள்ளும், நீர் எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சி ஆண்டவரிடத்திலே வையுங்கள். நிச்சயமாக உறுதியாக ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். அவர் நல்ல ஆயன், நமக்காக உயிரையே கொடுத்து நம்மை பாதுகாக்கும் தெய்வம். அவர் நம்மோடு இருக்கிறார். நாம் அவரை விட்டு விலகிச் சென்றாலும், நாம் அவருக்கு எதிராக வாழ்ந்தாலும், பாவிகளையே தேடி வந்தேன், அவர்கள் மீட்பு பெறுவதற்காகவே நான் வந்தேன் என்று சொன்னவர் நம்மை தேடி வந்து கொண்டே இருப்பார். அவர் நமக்கு அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். சோர்ந்து போய்விடாதீர்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து தூக்கி விடுவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்மை ஏற்றி போற்றி புகழ்ந்து பாடுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக, இந்த நாளை காணச் செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீரே எங்களுக்கு உதவி செய்ய இந்த நாளிலே வாரும், எங்களோடு தங்கும், எங்களை பாதுகாத்தருளும், எங்களுக்கு தேவையான உதவிகளை செய்தருளும் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறீர். நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்கள் ஆயன், நீரே எங்களுக்கு ஒளி, நீரே எங்களுக்கு பாதை. இதோ அந்த நாளில இறை வார்த்தையிலே கேட்டது போல, இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம், உம்மிலே நாங்கள் எங்கள் மகிழ்ச்சியை கண்டடைகிறோம். எங்களை நீர் வழி நடத்தும். இனி வரக்கூடிய நாட்களிலும் சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் எது வந்தாலும் தாங்கக்கூடிய ஆற்றலை, மன வலிமையை தாரும் ஆண்டவரே. நீர் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர், உமக்கு நன்றி. நீ வரக்கூடிய நாட்களிலும் நீரே எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். இப்படி ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நன்றி ஆண்டவரே. இதோ அந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே.
இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நிறையவர்களை ஞானத்தினால் நிரப்பி பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யும்படியான நல்ல மனநிலையை தாரும் ஆண்டவரே. இயற்கையை பாதுகாக்கவும் இயற்கையின் மீது கரிசனையோடு இருக்கும்படியாகவும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தருவீராக. எந்த தீய எண்ணங்களும் விபத்துகளும் தீய போதை பழக்க வழக்கங்களும் இயற்கை சீற்றங்களும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.